பத்து ரூபாய் நாணயங்களுடன் வேட்புமனு தாக்கல் செய்ய தயாராகும் சுயேட்சை வேட்பாளர்.
பத்து ரூபாய் நாணயங்களுடன் வேட்புமனு தாக்கல் செய்ய தயாராகும் சுயேட்சை வேட்பாளர். பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டு பல்வேறு கட்சிகள் தங்கள் வேட்பாளர்களின் பெயர்களை தற்போது அறிவித்து வருகின்றனர். இருந்தும் பிரதான கட்சிகளை சேர்ந்த வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்ய காலதாமதம் ஏற்பட்டுள்ளதால் புதுச்சேரியில் தேர்தல் பரபரப்பு ஏற்படாமல் உள்ளது. கிராம பகுதிகளில் தேர்தல் தொடர்பான எந்த அறிகுறியும் இல்லாமல் உள்ளது. இந்த நிலையில் சுயேட்சை வேட்பாளர் ஒருவர் முழுக்க முழுக்க பத்து ரூபாய் நாணயங்கள் அடங்கிய பையுடன் வேட்புமனு தாக்கல் செய்ய உள்ளார். கிருமாம்பாக்கம் பனங்காட்டு தெருவை சேர்ந்த காசிராஜன் மகன் ராமதாஸ் தற்போது முள்ளோடையில் உள்ள மதுபாரில் சப்ளையராக வேலை செய்து வருகிறார். இவர் தற்போது மூன்றாவது முறையாக பாராளுமன்ற தேர்தலுக்கு மனு தாக்கல் செய்ய உள்ளார். ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்து பதினான்கு மற்றும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலிலும் போட்டியிட்டார். இதேபோன்று சட்டசபை தேர்தல்களிலும் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டிலிருந்து மூன்று முறை போட்டியிட்டுள்ளார். பத்து ரூபாய் நாணயங்கள் குறித்து கேட்டபொழுது பத்து ரூபாய் நாணயங்கள் செல்லாது என்று பலர் கூறி வருகின்றனர். சில கடைகளில் வாங்கவும் மறுக்கின்றனர். அரசு விநியோகித்த இந்த பத்து ரூபாய் நாணயங்களை அரசாங்கத்திடமே ஒப்படைக்கப் போகிறேன். இதனால் விழிப்புணர்வு ஏற்படும். இந்த நாணயங்களை நான் கடந்த ஐந்து ஆண்டுகளாக சேர்த்து வைத்து தேர்தல் துறையிடம் டெபாசிட் பணமாக அளிக்க உள்ளேன். எனவே புதுச்சேரியில் உள்ள அனைத்து மக்களும் அரசாங்கம் அறிவிக்கும் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்து பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று பொதுமக்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்வதாக அவர் தெரிவித்தார்.
நான் கிருமாம்பாக்கம் பேட்டை சேர்ந்தவன். என் பேர் கே ராமதாசு. நான் முன்னாடி பாராளுமன்றத்தில் ரெண்டு முறை போட்டியிட்டு இருக்கேன். ஒரு முறை எம்எல்ஏ ஏமன் தொகுதி எம்எல்ஏ பகுதிக்கு போட்டியிட்டு இருக்கேன். ஆகையால் இந்த முறை நான்காவது முறையாக பாராளுமன்றத்துக்கு நான் போட்டியிடுகிறேன். நான் அரசாங்கத்துக்கு கொடுக்க அரசாங்கத்தை அச்சடிக்கப்பட்ட பத்து ரூபாய் நாணயத்தை நான் டெபாசிட்டுக்காக பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை நான் இன்றைக்கு நான் கட்ட கட்ட உள்ளேன்.